நாரதர் சொன்ன கதையை பார்ப்போமா? இனிய தமிழ் அமுது நேயர்களே அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். இப்பொழுது அந்த கதையை பா பார்ப்போம். முன்னர் புரஞ்சனன் என்று ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு ஒரு நண்பன். அவனுக்கு என்ன செய்ய போகிறான், என்ன செய்தான், என்ன செய்கிறான் என்பதே அவனுக்கு தெரியாது. அவன் பெயர் அபிஞாதன். அந்த ராஜா பூமி முழுவதும் சுற்றி பார்த்தான். வேடிக்கை பார்க்கல, தனக்கு தக்க இடத்தை தேடி ஊகும். அவனுக்கு எந்த இடமும் பிடிக்கவில்லை. இமயமலையின் தென் அடிவாரத்தில் ஒரு நகரத்தை பார்த்தான். அந்த நகரத்திற்கு ஒன்பது வாயில்கள். அந்த நகரத்தில் எல்லா வசதிகளும் இருந்தன. மதில்கள், நந்தவனங்கள், அகழிகள், தங்கம், வெள்ளி, இரும்பு, கோபுரங்கள், வீடுகள், வீதிகள், வீதிகள், கடைகள், பவளத்தாலான திண்ணைகள், மக்கள் இளைப்பாறும் இடங்கள் அனைத்தும் இருந்தன. அருவி, தடாகம், நதி எல்லாமே இருந்தன. புரஞ்சனன் போனபோது நந்தவனத்தில் ஒரு பெண்ணை பார்த்தான். அவள் பத்து வேலைக்காரர்களுடன் வந்து கொண்டிருந்தாள். அந்த பத்து வேலைக்காரர்களிடம் நூற்றுக்கணக்கான பேர் இருந்தார்கள். ஐந்து தலை நாகம் அவளுக்கு காவலாக இருந்தது. அவளை பார்த்ததும் இவன் அவளை விரும்பினான். புரஞ்சனன் அவள் யார், என்ன என்ற விவரத்தை விசாரித்தான். அவள், நான் யார் என்பது எனக்கே தெரியாது. என் கூட இருக்கின்ற பெண்களும் ஆண்களும் என் தோழிகள், தோழர்கள். இந்த நாகம் நான் தூங்கும்போது எனக்கு காவலாக இந்த நகரத்தை காப்பாற்றிவிட்டு விழித்து கொண்டிருக்கும். தாங்கள் விரும்பினால் நாம் இருவரும் இணைந்து ஒரு நூறு வருடங்கள் இந்த நகரத்தில் வசிப்போம். இல்லற வாழ்வில் அறம்பொருள் காமம் உள்ளது. புத்திரர்கள் ஏற்படும் இன்பம் என்னும் மோட்ச சுகமும் இதிலேயே நமக்கு கிடைக்கும் என்றார். சரி, இவனும் அவளுடைய எண்ணத்திற்கு உடன்பட்டான். அப்படியே புரஞ்சன் அந்த நகரத்துக்குள் நுழைந்தான். இருவருமாக நூறு வருடங்கள் அவள் சொல்லியபடி மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். அந்த நகரத்துக்கு மேலே ஏழு வாயில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. கீழே இரண்டு வாயில்கள். அந்த நகரத்துக்கு ஒரு தலைவன் அமைந்தான். இந்த நகர மக்களில் இரண்டு பேர் குருடர்கள். அந்த இருவருடன் வருஷ புரஞ்சனன் போனான். வேலைகளும் செய்தான். இந்த மன்னன் காரியங்களில் ஈடுபட்டவனாகவும் காமுகனும் அறிவீனமாகவும் ஏமாற்றமடைந்தவனாகவும் இருந்தான். இவன் மனைவி எதை விரும்புகிறாளோ அதையே செய்தான். மனைவி சொன்னால் மதுவை குடிக்க வேண்டும் என்றால் மதுவை குடித்தான். சாப்பிட்டால் சாப்பிட்டான். அவள் பாடினால் இவனும் பாடினான். அவள் அழுதால் இவனும் அழுதான். சிரித்தால் இவனும் சிரித்தான். பேசினால் இவனும் பேசினான். அவள் ஓடினால் தானும் ஓடினான். இந்த மன்னன் இவ்வாறு மனைவியால் ஏமாற்றப்பட்டவனாகவும் எல்லா மக்களாலும் ஏமாற்றப்பட்டவனாகவும் விளையாட்டு பிராணி போல் அறிவற்றவனாக தான் விரும்பாவிட்டாலும் கூட அப்படியே பின்பற்றி வாழ்ந்தான்.
சுருக்கமாக சொன்னால் அவன் ஏமாற்றப்பட்டவனாகவே வாழ்ந்தான். இதில் தத்துவம் என்னவென்றால், இதில் நாரதர் சொன்ன தத்துவம் என்றால், இந்த புரஞ்சனன் தான் ஜீவாத்மா, அந்த பெண் தான் புத்தி. இவன் தன் வினைப்பயனை கொண்டு உருவாக்கிய நகரம் உடல். அது ஒன்பது வாயில் கொண்டது. ஜீவாத்மாவுக்கு புத்தியின் மூலமாக நான் எனது என்ற எண்ணம் ஏற்படுகிறது. போகங்களை உடலின் மூலமாக அனுபவிக்கிறார். அப்பெண்ணின் அந்த புத்தியின் தோழர்கள் தோழிகள் எனப்பட்டவர்கள் இந்திரிய கூட்டங்கள். ஐந்து தலை நாகம் என்பது உயிர், பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் என்னும் ஐந்து தலைகளை கொண்டது. மனம்தான் நகரத்தின் உடைய உடலின் தலைவன். நகரத்து கடைவீதி முகத்தில் உள்ள வாய் பேச்சுங்கிறது அதுதான் கடை கடைசி. இதே போன்று நகரத்தில் பவளத்திணைகள், தங்கம், வெள்ளி, இரும்பு கோபுரங்கள், அருவி, தடாகம், நதி எல்லாம் கூறப்பட்ட உள்ள உடலில் உள்ள அத்தனையும் உள்ளது. இந்த உடல் தான் அது. இது விஞ்ஞான ரீதியாக ஆராய்ந்தால் இது மெய்ஞானம் என குறிப்பிடுவது என்று இந்த கதை முடியும். மீண்டும் கதைக்கிறோம். இந்த புரஞ்சனன் ஒரு சமயம் ஐந்து குதிரைகள் பூட்டிய வேகமாக போகும் தேரில் ஏறிக்கொண்டு பஞ்சபிரஸ்தம் என்ற காட்டுக்கு போனான். அந்த தேர் இரண்டு தண்டுகளும் இரண்டு சக்கரங்களும் மூன்று குடிகளும் ஐந்து கயிறுகளும் ஒரு கடிவாளமும் கொண்டது. தேர்ப்பாகனும் இருந்தான். புரஞ்சனன் வீற்றிருந்த அந்த பீடமும் நுகத்தட்டும் இருந்தன. இரண்டு குழிகளும் ஐந்து மார்க்கங்களும் ஏழு கவசங்களும் ஐந்து வகையான போக்குகளும் தங்க அணிகளும் கொண்டதாக அந்த தேர் இருந்தது. புரஞ்சனன் அதில் தங்க கவசம் பூண்டவனாக ஏறினான். அவன் குறையாத அம்பரா துணியை மாட்டி கொண்டிருந்தான். கூட பதினோரு படைத்தலைவர்களும் போனார்கள். வேட்டையாடுவதற்காக அந்த காட்டுக்கு போனான். அந்த தேர் என்பதை அந்த நாரதர் சொன்ன அந்த தேரினுடைய தத்துவார்த்தங்களை பார்ப்போம். இந்த தேர் என்பது உடல். ஐந்து புலன்களும் ஐந்து குதிரைகள். மெய்வாய் கண்மூக்கு செவி, இந்த ஐந்து புலன்களும் ஐந்து குதிரைகள். வேகம் என்பது வருஷம். இந்த வருஷம் போச்சு அடுத்த வருஷம் போச்சுன்னா அவ்வளோ வேகமாக போகிறது. புண்ணியம் பாவங்கிறது தான் தேருடைய இரண்டு சக்கரங்கள். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இது மூன்று குணங்களும் மூன்று கொடிகள். மனம் என்பதுதான் இழுத்து பிடிக்கிற கடிவாளம். புத்தி என்பது தேரோட்டி. துக்கம் வருகிற வாழ்க்கை சுக்கம் துக்கம் கொடி கம்பங்கள். ஐம்புலங்கள் விஷயமுடைய அடிப்படைகள் ஐந்து கயிறுகள். எவ்வளவு தத்துவம் இருக்கிறது பாருங்கள். தோல், மாமிசம், ரத்தம், எலும்பு, கொழுப்பு, மஞ்சை, நரம்பு, கண், காது இவையெல்லாம் ஏழு கவசங்கள். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், கால், கை, ஆசனம், லிங்கம், வாய், மனம், இது பதினோரு படைத்தலைவர்கள். பல மிருகங்களை வேட்டையாடி கொன்று விட்டு களைப்புடன் வீடு திரும்பினான் புரஞ்சனன். கொஞ்ச காலம் மனைவி பாராமல் வேறு பொண்ணிடம் ரமித்தார். பிறகு மனைவிடம் வந்தான். கோபம் கொண்ட மனைவி சமாதானம் இருந்து மீண்டும் பழையபடி வந்தார். அதாவது புத்தி கெட்டு போய் சில நாள் தீர்த்து மீண்டும் பழையபடி ஆனான். அவன் வாலிபம் கழிந்தது. அவனுக்கு ஆயிரத்தி நூறு புதல்வர்கள் பிறந்தார்கள். நூற்றி பத்து பெண்கள். எல்லோருக்கும் திருமணம் செய்து வைத்தான். தன் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்று அந்த சூழ்நிலையில் ஈடுபட்ட நிறைய யாகங்களை செய்தான். இவன் சண்டவேகன் என்ற கந்தர்வராஜா அவனுக்கு முந்நூற்றி அறுபது பேர் துணையாக இருந்தார்கள். இது ஒரு தனி கேரக்டர்.
மேலும் வெளுப்பாகவும் கருப்பாகவும் உள்ள கந்தர்வ பெண்களும் அவனோடு இருந்தார்கள். அவர்கள் எல்லா போகங்களும் இருந்த புரஞ்சனன் நகரத்தை அழிக்கத் தொடங்கினார்கள். நகரத்தை விழித்து கொண்டிருந்த காவலர்கள் தடுத்தார்கள். நகரத் தலைவன் எழுநூற்றி இருபது கந்தர்வனுடன் தனியொருவன் நூறு வருடங்கள் போர் செய்தான். தன்னை சேர்ந்தவர் அழிந்ததைக் கண்டு மிகவும் கவலை கொண்டான். புரஞ்சனோ மது மாது சாப்பாடு என்று இருந்து கொண்டு ஏற்பட்ட விபரீதத்தை அறியாமல் இருந்தார். இப்படியும் ஒரு பரிபானா. இது இப்படி இருக்க பயம் என்ற பெயர் கொண்ட யவன மன்னன் ஒருவன் தான். காலன் மகளான துர்பகை என்பவளை தன் சகோதரனாக ஏற்றுக்கொண்டான். அவனுக்கு பிரிஞ்சாவரன் என்ற சகோதரன் வந்தது. இரண்டு பேரும் பயம் என்னுடைய கட்டளைப்படி படைத்தலைவரும் பூமியை சந்தித்தார். அவர்கள் ஒரு சமயம் கிள சர்ப்பத்தால் காவல் காக்கப்படும் புரஞ்சன மகரத்தை தாக்கினார்கள் யவனர்கள். அங்கிருந்து வாயில் வழியாக எல்லா இடத்தையும் தாக்கி துன்புறுத்தினார். ஏற்கனவே காலகன்னி என்பவளும் புரஞ்சன நகரத்தை ஆக்கிரமித்து அனுபவித்துக் கொண்டிருந்தார். மொத்தத்தில் புரஞ்சன் பல வகையான கஷ்டங்களை அனுபவித்தார். கந்தர்வர்களாலும் யவனர்களாலும் அவன் நகரம் வெல்லப்பட்டது. பிள்ளைகளும் பேரங்களும் மந்திரிகளும் மலை வேலையாட்களும் விரோதிகளானார்கள். காலக்கண்ணியால் அவன் விழுங்கப்பட்டான். மனைவியும் அன்பு நீங்கியவளானார். புரஞ்சனுக்கு தன்னுடைய நகரத்தை விட விருப்பம் இல்லாவிட்டாலும் வேறு வழியின்றி விடத் தொடங்கினான். பயம் என்பவனான புரஞ்சாவரன் அந்த நகரம் முழுவதையும் எரித்தான். எரிக்கப்படும் போது புரஞ்சனின் மனைவி மக்களோடு சேர்ந்து மிகவும் துன்புற்றார்கள். நகரக்காவல் மிகவும் முதல் காவல் காக்க திறமையற்றவனாக மரம் தீப்பிடித்தால் அதன் பொந்திலுக்கும் பாம்பு எப்படி வருமோ அப்படி அவன் அதிலிருந்து வெளியேறினான். பகைவர்களால் தாக்கப்பட்டு உறுப்புகள் நொறுங்கிய புரஞ்சனன் என்னை விட்டு என் மனைவி எப்படி இருப்பாள், பிள்ளைகள் எப்படி வாழ்வார் என்று வருந்தி கொண்டிருந்தான். இப்படி பஞ்சபாசக ஆசைப்பட்டு வருந்தி கொண்டிருந்த அவனிடம் பயம் என்னும் அவன் அந்த இவனான் புரஞ்சனன் மிருகத்தைப் போல இழுத்து செல்லப்பட்டான். காவல் சந்தர்ப்பம் நகரத்தை விட்டு போனதுமே நகரம் தரைமட்டமானது. இதுதான் உடல். உடல் தான் இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் உடம்பை பூரா அந்த நோய்கள் ஆக்கிரமித்து கொண்டிருக்கும்போது பயம் என்று வந்துவிடும். அது வந்துவிட்டால் எல்லாம் தீர்ந்து அவ்வளோதான். அந்த அந்தகார இருட்டில் நீண்ட காலம் துன்பப்பட்டு ஒரு நாட்டில் அவன் இன்னொரு ஒரு இதில் அரசன் மகளாக பிறந்தான். இது இப்படியே இருக்கட்டும். கதையை இந்த பகுதி சொல்கிற விஷயத்தை எதிரியாக வந்த கந்தர்வராஜன் வருஷம், அதான் டைம். அவன் கூட வெளுப்பாகவும் கருப்பாக வந்த பெண்கள் பகல்களும் இரவுகளும் நாட்கள் சுற்றி வருவதால் ஆயுள் அபகரிக்கப்பட்டது. போச்சுங்களா? வெள்ளையாக இருக்கிறதுக்கு கருப்பாக இருக்கிறதுக்கு என்னங்கிறத சொல்லிட்டாங்க. காலகன்னி என்பதுதான் முதுமை, யவன மன்னன் தான் மரணம், பயம், அதாவது பயம். யவன மன்னன் மடைகள் உடல் நோய்களும் உள்ள துயரங்களும். நூறு வருட ஆயுள் ஒரு வழியாக முடிந்தது. உயிர் மூச்சு வெளியேறி உடல் அழிந்தது. ஜீவன் நகரத்தில் துயர்பட்டது. பிறகு ஓரிடத்தில் பிறந்தது. இப்பிறவியில் பெண். இந்த பெண் கணவன் இறந்த பெண் உடன்கட்டை ஏறப்போனாள். ஆனால் அங்கு ஒரு அந்தணன் இருந்தான். இந்த கதையின் ஆரம்பத்தில் கதாநாயகன் தோழனாக வந்தான் அல்லவா? அந்த தோழன் அவிஞானனே இப்பொழுது வந்த அந்தணன்.
கதையில் யார் யார் என்னன்னு பார்த்தோம்ல. கதாநாயகி ஜீவாத்மான்னு புரிந்துவிட்டது. அப்படியான இந்த நண்பன் யார்? அவர்தான் பரமாத்மா. ஒவ்வொருவரும் உள்ளும் புறமும் இருக்கிற அந்த பகவானே. இந்த பெண்ணுக்கு தத்துவ எல்லாம் மாயை என்பதை உணர்த்தினார். இந்த நீண்ட கதையை நாரதர் பிரசீன பர்ஹிஸுக்கு சொல்லி முடித்தார்.